ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai_mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம செம்மையாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வெங்காயத்தில் ஆம்லேட்டு, கேரட் ஆம்லேட் எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து மாங்காய் வச்சு ஒரு ஆம்லேட் போட்டு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மாங்காய், அதாவது காய், ரொம்ப புளிப்பான காய் இல்லாமல் ரொம்ப இனிப்பான காய் இல்லாமல் நடுத்தரமாக ஒரு காய் இருக்கும் இல்லையா, லைட் புளிப்பாக இருக்கும், லேசாக இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு காயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து தோல்லாம் சீவ வேணாம், நல்லா கழுவிட்டு நல்லா நல்லா ஸ்லைஸாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொடிசாக ஆம்லேட் வெங்காயம் வெட்டுற மாதிரி வெட்டிடணும். இந்த மாதிரி ஆம்லேட் வெங்காயம் மாதிரி வெட்டி வெட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வேகமாக வெந்துடும். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, டேரெக்டாக ஆம்லேட்டை போடாமல் நம்ம வந்து வதக்கிட்டு அப்புறம் தான் போட போகிறோம். சரிங்களா? நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடிசாக நைஸாக வெட்டிக்கிறோம். அப்போ அது நல்லா வேகும். ஓகே, நம்மளுக்கு நல்லா சூப்பராக நல்லா நைஸாக வந்துருச்சு வெட்டுறதுக்கு. ரொம்ப ஸ்லைஸாக குட்டி குட்டியாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே கல்லை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஒரு மாங்காய் வந்து ஃபுல்லாக நம்ம கொட்டையை விட்டுட்டு மாங்காய் சதையை ஃபுல்லாமே வெட்டி நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கல்லை போட்டு ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
போடுங்க.
இது ரொம்ப நல்லா ஃப்ரை பண்ணோம்னா ஒரு மாதிரி குழஞ்சிரும். அதனால் ரொம்ப நல்லா ஃப்ரை பண்ணாமல் ஒரு காவேக்காடு அளவுக்கு வந்து நம்ம வறுத்தா போதும். ஓகே, மாங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. மிதமான சூட்டில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் தான் கருகாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. பாதி கூட இல்லை, பாதிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வெந்திருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
ம். அந்த மாம்பழம் வாடை அடிக்குது பாருங்க.
ஓகே, நம்ம தட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஆம்லேட்டுக்கு ஒரு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெங்காயத்தை அந்த மாங்காய் உள்ளே போட்டுக்கிட்டு நம்ம முட்டையை போட்டு கலக்க ஆரம்பிச்சிடலாம்.
போட்டுங்க ஆம்லேட்.
ம்.
ஓகே, இப்போ வந்து முட்டை எடுத்தாச்சு. முட்டையை கப்பில் உடச்சி ஊற்றிட்டு இந்த ஒரு முட்டைக்கு ஏற்றாப்புல எவ்வளோ மாங்காய் போடணுமோ அதை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா கலக்கலாம்.
லைட்டாக போடு. ம்.
உப்பு கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கலாம். லைட்டாக ஆயில் ஊற்றி நம்ம ஆம்லேட் அப்படி போட்டோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக எடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே, மாங்காய் ஆம்லேட் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. லேசாக மிளகு பொடி வந்து நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபுல்லாக போட்டுடலாம்.
சரி வரல, சரி போடலாம்.
ஓகே, கீழே வந்து அந்த லேயர் வந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிடலாம்.
ம்.
ஓகே, மாங்காய் ஆம்லேட் வந்து சூப்பராக வெந்துருச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் லேசாக புளிப்பு, அந்த மாங்காவோட புளிப்பு லேசாக இனிப்பு ரெண்டும் கலந்துருக்கு. செம்மையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, மதுரையில் வந்து கலக்கி வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. கலக்கி வந்து நல்லா கார குழம்பு ஊற்றி கலக்கி போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே இது இதில் வெங்காயம், முட்டை, குழம்பு எல்லாம் ஒன்றா ஊற்றி கலக்கி போடுவோம். சரிங்க, நம்ம கடையில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. மதுரையில் திருநகர் ஒன்றா ஸ்டாப்பில் முனியன் விலாஸ் ஒரு ஹோட்டல் இருக்குது. அது நம்ம கடை தான். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டாக போட போகிறேன் பார்த்தீங்கன்னா, வெங்காயத்துக்கு பதிலாக மாங்காய் வந்து போட போகிறேங்க. அது எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்மளுக்கு பார்த்தது கிடையாது. அதனால் மாங்காவை போட்டு நம்ம கலக்கி போட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டிருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாங்காய் ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழமாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது அந்த சைஸை ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு நல்லா பொடுசாக ஆம்லேட்டுக்கு வெட்டுற மாதிரி வெட்டி வச்சுக்கலாங்க. நல்லா பொடுசாக வெட்டினா தான் அந்த மாங்காய் தோல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அது வேகணும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் நல்லா பொடிசாக வெட்டுறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் மாங்காயில் ஆம்லேட்டும் போட்டிருக்கோம், மாங்காயில் பொரியலும் போட்டிருக்கோம். சரிங்களா, இது ரெண்டுமே ஒரு டேஸ்ட் வந்து லேசாக புளிப்பு தன்மையோட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்றது, ஏன்னா இது வந்து சரியாக வேகாது. சரிங்களா, மாங்காய் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் போடுவோம். டைரெக்டாக போட்டால் அந்த வழியில் வந்து கலக்கியில் வந்து வேகாது அந்த மாங்காய். அதனால் வந்து கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் பாதி வேக்காடுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கலக்கி போடலாம். ஓகே, நம்ம பொடுசாக வெட்டின மாங்காய் வந்து கல்லில் போட்டாச்சு. அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பை போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் நல்லா பாதி வேக்காடுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
மாங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்மெல்லு, சூப்பர் ஸ்மெல்லுங்க. அந்த மாங்காய் எப்படி சொல்கிறது, மாம்பழம்லாம் ஒரு வாடை அடிக்கும்ல, அறுத்த ஒன்று ஒரு வாடை, அந்த மாதிரி வாடை வந்து இந்த ஃப்ரை பண்ணும்போது அடிக்குதுங்க. செம்மையாக இருக்குது வாசம்.
இல்லைங்க.
ஓகே, நல்லா கிளறி விட்டு எல்லா மாங்காயும் ஒரே மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது தட்டை எடுத்து வச்சுட்டு ஒரு கலக்கிக்கு நம்ம எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாங்காயை போட்டுட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றி நல்லா கலக்கி அடித்து ஊற்றிடுவோங்க.
இந்த மாம்பழம் வாடை அடிக்குது பாருங்க.
ஓகே, அந்த முட்டைக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு மாங்காயை போட்டாச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் ஊற்றி, காரக்குழம்பு இல்லை மட்டன் குழம்பு எதுனாலும் சரி, காரக்குழம்புனா கலக்கி சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மட்டும் கலக்கி நல்லா ஊற்றிட்டு கொஞ்சம் லேசாக பெப்பரை மேலே போட்டுட்டு அப்படியே சுற்றி எல்லாத்தையும் மடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க கலக்கி. ஓகே, இந்த கீழே இருக்க லேயர் மட்டும் நல்லா வெந்துருச்சு, மேலே இருக்க லேயர் வேகலை, அதை அப்படியே மடித்து நம்ம அப்படியே எடுத்துடணும். அவ்வளோதான், கலக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே லேசாக பெப்பரை போட்டு சாப்பிட அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாங்காய் போட்டுக்கிறதுனால எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது, அதனால் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, ஆனியனை விட இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. அந்த தோல் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மற்றபடி அந்த தோலை சீவிட்டு போட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து தோலை சீவிட்டு ஒரு வீடியோ போட்டுருவோம், அது எப்படி இருக்குன்றது மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ மாங்காயை வச்சு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது மாங்காயும் அந்த முட்டையும் சேர்ந்து ஒரு ரெசிபி, சரிங்களா? வெங்காயம் போடாமல் நம்ம அந்த மாங்காயை மட்டும் வெங்காயம் மாதிரி வெட்டி போட்டு ஒரு முட்டை பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குன்றதை நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மாங்காய், அதாவது ரொம்ப புளிப்பாக இருக்க மாங்காய் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு லேசாக பழுத்ததாக இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும் மிதமான ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஆம்லேட் வெங்காயம் மாதிரி பொடுசாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நைஸாக ஸ்லைஸாக வெட்டிட்டு அதை கிராஸாக வெட்டினோம் அப்படின்னா நல்லா பொடுசாக வந்துடுங்க. சூப்பராக இருக்கும் வெட்டுறதுக்கும். ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் வெட்டுறதுக்கு.
ஓகே, மாங்காய் வந்து நல்லா பொடுசாக வெட்டியாச்சுங்க, சூப்பராக வெட்டியாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப புளிக்கவும் செய்யாது, ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது. அதனால் ரெண்டுக்கும் நார்மலாக ஈக்குவலாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஆம்லேட்டுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும்.
அப்படியே குமி.
ஓகே, மாங்காய் வந்து நல்லா ஆம்லேட் வெங்காயம் மாதிரி பொடுசாக வெட்டியாச்சு.
ஆ
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஹார்ட்னஸ் இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
போடுங்க. உப்பு போடவா?
ஓகே, மாங்காய் வந்து கல்லை கொட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பாதி வேக்காடளவு ஃப்ரை பண்ணால் போதும்.
இல்லைங்க.
ஓகே, மாங்காய் வந்து பாதி பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போது தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு பொரியலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் நம்ம இப்போ கல்லை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா அதையும் லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம முட்டை பொரியல் போட ஆரம்பிச்சிடலாம்.
மாம்பழம் ஓலை.
ஒரு முட்டை பொரியலுக்கு இந்த அளவு வெங்காயம் போதும், சரிங்களா? இதை போட்டுட்டு கொஞ்சம் 2-3 கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் தக்காளி. இந்த உப்பு எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அது மாங்காய் காண்டி போட்டோம். இப்போ வந்து உப்பு வந்து இந்த முட்டை போடுறோம் இல்லையா, அந்த முட்டைக்காண்டி போட்டிருக்கோம். இப்போ இதுலேயும் கொஞ்சம் லேசாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முட்டையை எடுத்துகிட்டு கொஞ்சம் குழம்பு மட்டும் கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டு லேசாக கொஞ்சம் கொத்தி எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, கொஞ்சம் ஓரளவுக்கு பொடிசாக குத்தியாச்சு. ரொம்ப நைஸாக குத்தாமல் ஓரளவுக்கு பொடிசாக குத்திட்டு நம்ம எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் லேசாக பண்ணி போட்டுக்கலாம்.
உப்பு கொத்துங்க.
இப்போ ஏன் நல்லா கொத்துறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த மாங்காய் பீஸெல்லாம் எல்லாமே நல்லா பொடிசாக நல்லா வெந்திருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓகே, இலையை வந்து அள்ளியாச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் மேலாப்பில் பெப்பர் போட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை சொல்லலாம். ஓகே, இது வந்து லேஸ் அந்த புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த வெங்காயத்தை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. சாப்பிட்றதுக்கு நல்லா தாங்க இருக்குது. செம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.